கர்த்தர் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், பயப்படாதே. சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ஆறு. கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். கிறிஸ்தவ வாழ்வின் மிக முக்கியமான குணநலன்களில் ஒன்று தாழ்மையாக இருப்பது. தாழ்மை என்பது நமது வெளி அடையாளங்கள் எதையும் குறிக்கவில்லை, நமது மனத்தாழ்மையையே குறிக்கிறது. அதேபோல மேட்டிமையையும் மனமேட்டிமையையே குறிக்கிறது. இந்த வசனத்தில் வேண்டுமானால் தாழ்மைக்கு பதிலாக மனத்தாழ்மையையும் மேட்டிமைக்கு பதிலாக மனமேட்டிமையையும் பயன்படுத்தி பாருங்கள். இந்த வசனத்தில் பொதிந்து கிடக்கும் சத்தியத்தை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் மனத்தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மனமேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். இதுதான் சரியான ஆவிக்குரிய அர்த்தத்தை தருகிறது. கிறிஸ்து இயேசு மனத்தாழ்மையுள்ளவராக இருக்கிறார். அதனாலே நாமும் மனத்தாழ்மையை தெரிந்து கொண்டிருக்கிறோம். பிசாசு மேட்டிமையானவன், அதனால் அவனை பின்பற்றுகிறவர்கள் மனமேட்டிமையை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். மனமேட்டிமையிலிருந்து ஜனங்கள் மனம் திரும்ப வேண்டும், மனத்தாழ்மையை தரித்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் பரலோக ராஜ்யம் நமது வசமாகும். இயேசுவின் மனத்தாழ்மை உள்ளார்ந்தது, ஆத்தும பாரம் கொண்டது. வெளிப்படையாக பார்க்கும்போது அவர் தமது கடிந்து கொள்ளுதலை வெளிப்படுத்தினாலும், ஜெப வீட்டை கள்ளர் குகையாக்கினவர்களை சவுக்கால் அடித்தாலும் அவர் அவற்றை ஆத்தும பாரத்தோடு செய்தார். ஆத்துமா நரகத்தில் அழிந்து போய்விடக்கூடாது என்றே அவ்வாறு செயல்பட்டார். பரலோகத்திற்கு அவர் மனத்தாழ்மையுள்ளவராக காணப்பட்டார். நாமும் இதுபோலத்தான் பரலோகத்திற்கான மனத்தாழ்மையோடு காணப்பட வேண்டும். சிலர் தாழ்மையாக காணப்படுவதாக சொல்லிக்கொண்டு அழுக்கான ஆடைகளையும் காலில் செருப்பு போடாத நிலையையும் வெளிப்படுத்தி தங்களை அப்பாவிகள் போல காண்பித்துக் கொள்வார்கள். ஆனால் உண்மையிலேயே அவர்களுடைய உள்ளத்தில் வஞ்சகம் இருப்பதை பார்க்கிறோம். எல்லோரும் தங்களை தாழ்மையுள்ளவன் என்று சொல்ல வேண்டும் என்று காண்பித்துக் கொள்கிறார்கள். இதுவும் மனமேட்டிமைதான். நான் தாழ்மையுள்ளவன் என்று மற்றவர்களால் புகழப்பட வேண்டும் என்று விரும்பும் போக்கும் ஆபத்தானதுதான். இது கடைசியில் மனித வழிபாட்டிற்கே வழி நடத்தும். அதனால் உண்மையான மனத்தாழ்மையாகிய ஆத்தும பாரத்தை சுமந்து கொள்ளுங்கள். தன்னை போலவே மற்ற ஆத்துமாக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தாகம் கொள்ளுங்கள். அப்போது உங்கள் மனத்தாழ்மை இயேசுவைப் போல முழுமையானதாக இருக்கும்.
தாழ்மையை தரித்து கொள்ள முடியாதபடி தடுமாறுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். தாழ்மையின் தெய்வம் இயேசுவிடம் வாருங்கள். அவர் உங்களை தம்மை போலவே தாழ்மையுள்ளவராக மாற்றுவார். நீங்களும் மனத்தாழ்மைக்கு முன்மாதிரியாக இருப்பீர்கள். ஆமென்.